கர்த்தருக்கு பிள்ளை கர்த்தருக்குள் பிரியமான தேவ ஜனமே, மறுபடியும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரத்தில் இப்படி ஒரு வசனம் எழுத எழுதப்பட்டிருக்கிறது. பத்தொன்பதாம் வசனம், ஆதியாகமம் இருபத்தி ஒன்று பத்தொன்பதாம் வசனம், தேவன் அவருடைய அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவண்டி போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். என்னுடைய வாழ்க்கையில் என் கண்கள், ஆவிக்குரிய கண்கள் இருளடைந்திருந்தது, எனக்கு தெரியாமல் இருந்தது. நான் கிறிஸ்தவனாச்சே, நான் ஞானஸ்நானம் எடுத்தவனாச்சே, நான் ரட்சிக்கப்பட்டவனாச்சே, நான் அந்நிய பாஷை பேசுகிறேன், இதெல்லாம் உண்மையாக இருக்கும்போது என்னுடைய ஆவிய கண் ஆவிக்குரிய கண்கள் திறந்துதானே இருக்கும் என்று நினைத்தது தவறாகிவிட்டது. எப்படி என்றால், மறுபடியும் நான் குடியிருந்த அந்த வெளிநாட்டை பற்றி சொல்லுகிறேன். அங்கே இருக்கும்போது, அங்கே வேலை செய்துட்டு இருக்கும்போது எனக்கு விவாகம் பண்ணுகிற வயதாக ஆகிவிட்டது. அப்பொழுது எனக்கு பெரியோர்களால் தான் பெண் பார்க்கப்பட்டு விவாகம் நடந்தது. அதற்கு ஆதாரமாக ஆண்டவர் என்னுடைய தாயாரையும் என்னுடைய மூத்த அண்ணாரையும் உபயோகித்தார். அவங்க அண்ணாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் என்னிடத்தில் சொன்னார்கள், மகனே அல்லது தம்பி, இந்த மாதிரி ஒரு ஊழியம் செய்கிற ஆவிக்குரிய ஒரு பெண்ணை உனக்கு மனைவியாய் கொள்ள நாங்கள் பார்த்துருக்கிறோம், உனக்கு சம்மதமா என்று. எனக்கு உண்மையாகவே அது விருப்பமில்லை. ஏனென்றால் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணினாக்க என் வாழ்க்கையில் முற்றிலும் மாற்றம் வரும் என்று நான் அறிந்திருந்தபடியால் அந்த பெண்கள் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணுற மூலமாக என்ன ஆவிக்குரிய நன்மைகள் வரும் என்று அறியாதிருந்ததுனால என்னுடைய கண்கள், ஆவிக்குரிய கண்கள் குருடாய் இருந்ததாகவே நான் கருதுகிறேன். ஆண்டவர் ஒரு ஒரு நாள் ஒரு சந்தர்ப்பத்தில் பிரசங்கியார் மூலமாக இந்த வசனத்தை பிரசங்கிக்கும் போது தான் எனக்குள்ள தெளிவானது, இந்த பெண்ணை நீ எந்த பெண்ணை வேண்டாம் என்று சொல்லுகிறாயோ அந்த பெண்ணை விவாகம் பண்ணினால் இரண்டும், அதாவது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களும் உலகத்துக்குரிய ஆசீர்வாதங்களும் உனக்கு கொடுக்கப்படும் என்கிறத அந்த கண்கள் திறக்கப்பட்டது அந்த செய்தியில் தான், அந்த கூட்டங்கள் கூட்டத்தில் தான்.
அப்போ அப்போ தான் நான் உணர்ந்தேன், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுவது வேற, எல்லா வசனத்தை பேசியிருந்தும் அறிந்திருந்தும் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படாமல் இருப்பது வேற என்று. ஆண்டவர் என்னுடைய கண்களை திறந்ததுனால அந்த மகளை கல்யாணம் பண்ண என் வாழ்க்கையில் பெரிய ஒரு புத்துணர்ச்சி மகிழ்ச்சி உண்டாக செய்த அந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவருடைய கண்களை தேவன் திறந்தார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.